இந்த மடப்பையன் என்ன டேடி? நான் ஸ்கூல் விட்டு வரப்ப இன்னொரு தினம் பார்த்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க, மடப்பையன் மடப்பையன்னு. மடப்பையனா என்னது?
ஆமாம் டியூலு, இப்போ தாத்தாமே என்ன ஒரு நேரம் வந்து ஏதாவது நான் வந்து ஒரு வேலை செய்யணும்னு வைங்க, என்னடா மடப்பையன் மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படி சொல்லுவாரியா. அந்த மடப்பையனா டியூலு, நமக்கு இப்போ என்னோட எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வந்து இப்போ இந்த விளை நிலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த விளை நிலங்களுக்கு வந்து தண்ணி பாய்ச்சுவாங்க.
சரி டேடி. ம் ஆமாம் டேடி.
அதே வந்து வாய்க்கால்லேருந்து கிளை வாய்க்காலுக்கு தண்ணி பிரித்து விடுவாங்க. என்ன டியூலு? அப்போ அந்த தண்ணி பிரித்து விடுறதுல வந்து அதுக்கு பேர் வந்து மடைன்னுவாங்க.
ம் ஆ ஓகே.
அதான் மடை பாசானம். ம பாசானம்னா தண்ணி அப்படின்னு சொல்லி அந் அந்த தண்ணியை திருப்பி விடுவாங்கல்ல, அப்போ அந்த மடையை திருப்பி விடுறவருக்கு பேர் தான் வந்து மடையன்.
சரி டேடி. ஆமாம் டேடி. சரி டேடி.
யார்ரா அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த மடையை திருப்பி விடுற மாதிரி அவன் என்ன வேலை செய்கிறான்னா அந்த மடையை திருப்பி விடுற மடையன்னுவாங்க.
சரி டேடி.
அப்போ வந்து அந்த தண்ணியை திருப்பி விடுறதுனால ம மற்ற எடுத்துக்காட்டுக்காக வந்து ஒரு விஷயத்தை வந்து அவன் திருப்பி விட்டுறியான் அப்படின்றதுனால வந்து போடா மடப்பயலே அப்படின்னா அந்த விஷயத்தை வந்து திசை திருப்புறதுக்காக சொல்கிறதுக்காக இருக்கலாம்னு நினைக்கிறேன் ஏன் டியூலு.
ம்
அதுலேருந்து எனக்கு தெரியுது. ஆனால் உண்மையான விவரம் மறுபடியும் சர்ச் பண்ணி பார்ப்போம்.
சரி டேடி.
மடப்பயல்னால மடையே திருப்பி விடுறவராக இருக்கலாம்யா.
சரி டேடி, நான் தேடி பார்ப்போம். ஆனால் மடப்பையனுக்கு இப்போ இதுதான் அர்த்தம் என்ன டேடி?
ஆமாம், மடையன்னா அந்த மடையன்னா அந்த தண்ணியை திசை திருப்பி விடுறதே மடையன்.
சரி
அதனால் வந்து மறுபடியும் வந்து தே தேடி பார்ப்போம். நீங்கள் அவசரத்தில் இப்போ ஆற்றுக்கு வந்த இடத்துல கேட்டதுனால இதை சொல்கிறேன்யா.
சரி டேடி.
சரியா சரியா. இனிய காலை வணக்கங்கய்யா.
காலை வணக்கம்.